இன்னைக்கு உங்களுக்கு தெரியும்ல, ரேஷனில் வெள்ளம் உருகி போகும்போது வந்து கொண்டு வந்தது அண்ணாமலை. இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துல வந்து டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்து கொண்டது அண்ணாமலை. அப்போ ஒவ்வொரு ஊழலும் வந்து ஒரு படித்த இளைஞன் கொண்டு வரும்போது அப்போ ஏன் அவருக்கு எதிராக விமர்சனம் நீங்கள் பண்ணுறீங்க? அப்புறம் திமுகவும் அதிமுக எல்லாருமே வந்து என்னன்னா அந்த இஃப்தியார் நோம்பில் போயிட்டு வந்து கஞ்சி குடும்போது வந்து தொப்பியை மாட்டிக்கிட்டு நான் இஸ்லாமியுடைய நண்பன் காட்டிக்கிறாங்களே, எவன்லாம் நண்பன் காட்டிக்கிறானோ அவன்லாம் வந்து துரோகிங்க. அரசியல் செல்வாக்குள்ளவங்க என்ன பண்ணுறாங்க, அதை வச்சுக்கிட்டு தொண்ணூத்தொம்பது வருஷம் லீஸுக்கு எடுத்துட்டு அந்த பணத்தை அவங்களே சுருட்டிக்கிறாங்க. உதாரணத்துக்கு உங்களுடைய உங்களுடைய அறநிலைத்துறையுடைய சொத்தை மீட்டோம் மீட்டோம் மீட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் யார்கிட்ட மீட்டோம்னு கணக்கே இல்லை. அப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அவங்க ரவுடிங்க கிட்ட கொடுத்துட்றாங்க. அதுதான் திராவிட மாடல் ஆச்சு. இது வந்து உதாரணம், நான் நான் ஆதாரத்தோட கொடுக்குறேன்
தீர்மானத்தில் வந்து அதிமுக கையெழுத்து போட்டிருக்காங்க. இந்த கூட்டணிக்கு வரும்போது நீங்க கொஸ்டின் கேட்பீங்களா, ஏன் கையெழுத்து போட்டீங்கன்னு?
சார். ஒரே விஷயம் கேட்டுங்க, கூட்டணி வேற கொள்கை வேற. வக்கூடிய சொத்து எத்தனை, அதுலேருந்து வர வருமானம் என்ன, அது என்ன பயன்பாட்டுக்கு கொண்டு வரீங்கன்னு கே கேள்வி கேட்க சொல்லுங்க. திமுகவில் இருக்கிற ஆபாச பேச்சாளர்லாம் எத்தனை பேர் இருக்கிறாங்க? அண்ணாமலை குடும்பத்தை பற்றியும் தனிநபரை பற்றி எந்த அளவு விமர்சனம் பண்ணாங்க கேவலம், என்ன நடவடிக்கை எடுத்தாங்க நான் திமுகவில் நான் கேட்குறோம். அப்படி நீங்கள் வந்து நான் முஸ்லீம்ஸ் வந்து போர்டில் வந்து நீங்கள் கொண்டு வரேன்னு சொன்னீங்கன்னா அறநிலைத்துறையிலையும் போடுங்க, அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து கிறிஸ்துவ சபைகளையும் கொண்டு வாங்க. ஏன் அதை வந்து கொண்டு வர மாட்டேன்றீங்க?
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜக மாநில சிறுபான்மையினர் அணி பொதுச் செயலாளர் Mohammed Athaullah சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்,
வணக்கம், வாழ்க வளமுடன்.
எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ இருக்கிற ஓபிஎஸ்கோ இபிஎஸ்கோ டெல்லி மேலிடத்தோட மிகப்பெரிய கொள்கை வாரோ இல்லை வந்து மிகப்பெரிய பிரச்சனையோ கிடையாது. ஆனால் அண்ணாமலை நான் மாநில தலைமை கூட தான் பிரச்சனை அவங்க வெளிப்படையாக சொன்னாங்களா? அப்போ இந்த கூட்டணி வராமல் இருந்ததுக்கும் சீட் வந்து கன்வெர்ட் ஆகாமல் இருந்ததுக்கு அண்ணாமலை தானே மிகப்பெரிய காரணம்.
யார் முதல் குற்றச்சாட்டு வச்சது?
அண்ணாமலை தான் வச்சாரு
பிஜேபி கூட இணைந்ததால் முஸ்லீம்களுடைய ஓட்டு இழந்து விட்டோம். நான் வந்து வருஷா வருஷம் வந்து பல வருஷமாக இந்த இடத்துல ஜெயிச்சுக்கிட்டு வந்தேன், பிஜேபியால் கூட்டணி வச்சதான் தோத்துட்டோம்னு சொன்னது யாரு சார்?
சார். இதே விமர்சனம் சார், நீங்க நீங்க சொன்னது ஜெயக்குமார் சொன்னார் சார்.
இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க?
நான் அதான் சார், சார் பேர் சொன்னாலும் அவர் தான் சொன்னார், மக்களுக்கு தெரியும்.
நான் பேர் சொல்ல நான் பேர் சொல்ல ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்கிறேன். இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? அண்ணாமலையால் தான் சொன்னீங்க. அதுக்கு நான் கவுண்டர் கொடுக்குறேன். யார் இது முதல்ல விமர்சனம் பண்ணது?
அதான் சார் ஜெயக்குமார் சொன்னார். நான் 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 சொல்றேன், நானே சொல்றேன்.
நான் சொல்ல, மறுபடியும் சொல்கிறேன், நான் பேர் சொல்ல.
இப்போ இப்போ அதிமுக தலைவர்களும் பேசுனாங்க சார், கூட்டணி உடைஞ்ச பின்னாடி இத வந்து அதிமுகக்குள்ள இருந்தா சார் ஆரம்பிச்சாங்க.
வேற யார் சொன்னாங்க? வேற யார் முதல்ல ஆரம்பிச்சாங்க? முதல்ல யார் ஆரம்பிச்சாங்க சார்? சார் உங்களுக்கு குழுவம் கொடுக்குறேன். இன்னைக்கு அவரும் வந்து டெல்லியில் போய் அமித்ஷாவை சந்திச்சார். பேசினவர் என்ன ஒன்றா பேசும்போது ஒரு தலைவர் என்ன பண்ண, அந்த கட்சியுடைய தலைவர், எப்பா இந்த மாதிரி வந்து கூட்டணி வேற கொள்கை வேற, கூட்டணியில் வந்து வெற்றி தோல்வி சகஜம், வந்ததுக்கு அப்புறம் இந்த ஒரு நம்ம வந்து ஒரேடியாக வந்து நம்ம தோல்வி அடைஞ்சதால வந்து கூட்டணி கட்சி மேலே வந்து பழியை சுமத்தக்கூடாதுன்னு சொல்லி அந்த தலைவன் சொல்லிடணும். இப்போ நான் கேட்குறேன், இன்னைக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து இன்னைக்கு என்ன ஒன்றா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது கீழே இருக்கிற எந்த தலைவராவது வந்து அவர் எதிர்த்து கொடுக்குறாங்களா இல்லை தொண்டனுங்க கொடுக்குறாங்களா? அவர் என்ன சொல்லிக்கிறார் தெரியுமா? எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், ஒரு தலைவனாக வந்தால் நான் எல்லாத்துக்கும் நான் ஃபேஸ் பண்ணி நீங்களாம் வாயை திறக்கக்கூடாதுன்னு சொல்லி சிங்கம் அங்கே தான் நிற்குது எதுவாக இருந்தாலும். ஆனால் நான் கேட்குறேன், மற்ற கட்சியில் இருக்கிற தலைவர்கள்லாம் அவங்க பேசாமல் அவங்க கீழே இருக்கிறவங்கள ஏன் பேசணும், ஏன் பேச வைக்கணும்? இன்னைக்கு நீங்கள் சொல்கிறீங்க திமுகவில் இருக்கிற ஆபாச பேச்சாளர்லாம் எத்தனை பேர் இருக்கிறாங்க? அண்ணாமலை குடும்பத்தை பற்றியும் தனிநபரை பற்றி எந்த அளவு விமர்சனம் பண்ணாங்க கேவலம், என்ன நடவடிக்கை எடுத்தாங்க நான் திமுகவில் நான் கேட்குறோம். நான் வந்து மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்குறேன். ஆனால் என் தலைவன் வந்து என்னன்னா வந்து உண்மையாக எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாதோ நான் வந்து சொல்கிறேன் கேட்டுங்க. இன்னைக்கு ஊரில் நான் போய் பார்த்தா கூட அந்த தலைவன் நான் வந்து சென்னைக்கு வந்துட்டேன்னா ஃபோன் பண்ணி அண்ணா சேஃபாக ரீச் ஆகிட்டீங்களா, இது நிறைய பேருக்கு தெரியும். எந்த தலைவனாவது கேட்பானா? நான் இப்போ உங்கள் யூடியூப் சேனலில் கொடுக்குறேன், இது நான் வந்து கிட்டத்தட்ட வந்து நானூற்றி தொண்ணூறு வீடியோ கொடுத்து போட்டுக்கிறேன். இதில் வந்து அவர் வந்து சொல்லுவார், அண்ணன் வீடியோவில் பேசும்போது வந்து யூடியூப்பில் பேசும்போது வந்து ஜாக்கிரதையாக பேசுங்க. இது யாராவது சொல்லுவாங்களா? எல்லாத்துக்கும் மேலே ஒரு விஷயத்த சொல்கிறேன் சார். இன்னைக்கு இஃப்தியார் நம்ம முஸ்லீம்களுக்கு எதிரி, முஸ்லீம்களுக்கு எதிரி, பிஜேபி முஸ்லீம்களுக்கு எதிரின்னு சொல்லி இங்கே வந்து ஒரு மாயை கிரியேட் பண்ணுறாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு இஃப்தியார் நோம்பு வந்து என்னன்னா இன்னைக்கு வந்து பிஜேபி நடத்தும் போது வந்து சார் ஒரு நான் இந்த இடத்துல சொல்லணும், இது எந்த இடத்துலையும் என் தலைவன் சொல்லி காட்டல, ஒரு நாள் முஸ்லீமாக மாறி தொப்பியை வந்து போட்டுக்கிட்டு தொழுகலை நடத்தலை, ஓசி கஞ்சி குடிக்கிறதுக்கு என் தலைவன் வரல. எப்போங்க இஃப்தியார் நோம்புன்னு வந்து கேட்கும்போது அந்த இடத்துல என்ன தெரியுமா சொன்னார் சார்?
அப்ப மத்த தலைவர்கள்லாம் ஓசி
ஒரே விஷயம் சார், ஒரே விஷயம் சொல்கிறேன் கேட்டேன். ஓசிக்கு இதுன்னு சொல்கிறது வந்து நல்லா ஒன்று சொல்கிறேன் கேட்டேன், ஏன் அதுக்கும் நான் வரேன். ஆனால் நோம்பு எப்போன்னு சொல்லும் போது வந்து அன்றைக்கி காலையில் வந்து ஒவ்வொரு முறையும் அவர் வந்து இஃப்தியார் இருக்கணும், அன்றைக்கி ஃபுல்லாக அவர் வந்து ஃபாஸ்டிங் இருப்பார் சார். அதை வச்சு அவர் அரசியல் எங்கேயாவது பண்ணிக்கிறாரா? நான் ஃபாஸ்டிங் வச்சுக்கிறேன், அதனால் விபூதி வச்சுக்கிட்டு இன்னைக்கு நான் என்னுடைய நானாக இருப்பேன், உங்கள் அடையாளத்தை மாற்றி உங்களுடைய மதத்தை நான் கொச்சப்படுத்த விரும்பலை, ஒரு ஒருத்தர் நோம்பாளிகளுடைய உணர்வை நான் மதிச்சின்னு சொல்லி அவர் வந்து அந்த இடத்துல நோன்பு வச்சு தான் வந்து அந்த இடத்துல சார் இது மூணாவது தடவை அவர் வந்து நோன்பு திறக்குது எனக்கு தெரியும். ஆனால் எந்த இடத்துலையும் அதை வச்சு அரசியல் பண்ணல. ஓசி கஞ்சி ஏன்னு வந்து சொல்கிறேன், நான் வந்து மதத்தில் வந்து என்னென்னா அரசியலை கலக்காதீங்க தான் நான் இன்ன வரைக்கும் வந்து போராடிக்கிட்டு வரேன். ஏன்னா இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இன்னைக்கு வந்து என்னென்னா வந்து
இந்த விமர்சனம் வந்து பிஜேபி நோக்கியும் கரெக்ட்டா இருக்குமா சார்?
சார் மறுபடியும் சொல்கிறேன், பிஜேபி எங்கேயாவது மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறாங்களா சார்?
நீங்க பார்த்தது இல்லையா சார்?
மத நான் ஒரு இஸ்லாமிய நான் சொல்கிறேன் சார், நீங்கள் வந்து தமிழ்நாட்டை சார், இப்போ நீங்கள் தமிழ்நாடுங்க நார்த் சைடு போகிறீங்களா
ரெ- எல்லாமே இந்தியாக்குள்ள தானே சார் இருக்கு.
சார்? தமிழ்நாட்டை பற்றி பேசுங்க. ஏன் ஒன்றுன்னு வச்சுக்கலாம், அந்த மாநிலத்தில் என்ன நடக்குது உங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் வந்து அப்புறம் வரேன். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பிஜேபி ஏதாவது ஒரு வந்து நீங்கள் சொல்லுங்கள் மத பிரச்சனை உருவாக்கி இருக்கிறாங்களா? என்னென்னலாம் கிரியேட் பண்ணாங்க? இனி நீங்கள் சொல்கிற திமுக சார், நீங்கள் இன்னைக்கு சொல்கிற திமுகவும் அதிமுக எல்லாருமே வந்து என்னன்னா அந்த இஃப்தியார் நோம்பில் போயிட்டு வந்து கஞ்சி குடும்போது வந்து தொப்பியை மாட்டிக்கிட்டு நான் இஸ்லாமியுடைய நண்பன் காட்டிக்கிறாங்களே, எவன்லாம் நண்பன் காட்டிக்கிறானோ அவன்லாம் வந்து துரோகிங்க.
சார், நேத்து எச் ராஜா ஒரு ட்வீட் போட்டாரு.
எவன்லாம் வந்து வந்து விரோதின்னு வந்து உங்களை வந்து சித்த ஒரு கிரியேட் பண்ணுறாங்க மாயத்தோட்டத்துக்குனாலும் தயவுசெய்து பழகி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா விமர்சனம் பண்ணுறது சுலபம் சார், ஆனால் வந்து பழகுறது தான். நான் இப்போ எந்த கட்சியும் நான் குறை சொல்ல வரல. ஏன்னா நீ வந்து நீ வந்து இஸ்லாமியனுடைய தோழன் சொல்லும்போது எந்த இடத்துல விட்டு திமுக நின்றுருக்குது? இன்னைக்கு ஒரு கனிம வள நடந்ததில் வந்து ரெண்டு பேரை வந்து சாவச்சிட்டாங்க சார். பேப்பர்லாம் தெரியும் இல்லையா?
தெரியும்.
ஜக்பர் அலின்னு வந்து ஒருத்தர் வந்து கேட்டதுக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட். உதாரணத்துக்கு ஒன்று சொன்னால் நான் வந்து நீங்கள் ஏற்றுப்பீங்களா? எனக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்துலேருந்து வந்து நேற்று ஒரு ஃபோன் கால் வந்து ஒரு பொதுமக்கள் ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே வந்து மண் அள்ளுறாங்கண்ணே வித்தவுட் பர்மிஷன் கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரெண்டு ப்ரூஃப் அனுப்புகிறாங்க. அந்த ஆர்ஐ நம்பரும் அனுப்புகிறாங்க. நான் அனுப்பும் போது வந்து என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும் போது, இதனால் பக்கத்தில் நாங்கள் வந்து விவசாய நிலம்லாம் வந்து நாங்கள்லாம் கடன் வாங்கி வந்து விவசாயம் பண்ணுறோம், எங்களுக்கெல்லாம் அந்த லாரியெல்லாம் போகிறதால நான் வந்து பாதிப்புக்குள்ளான போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா வந்து கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்றாங்க. ராணிப்பேட்டு வரகூர் புதூர், அதாவது பள்ளக்குடிசைன்னு சொல்லி அந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன்னா வந்து நேற்று அந்த ஆர்ஐ சுரேஷ், ஆனால் வந்து ட்ரூ காலரில் வந்து கார்த்திக்னு வருது, அவருக்கு ஃபோன் பண்ணி ஐயா இந்த மாதிரி ஒரு தகவல் வந்திருக்குது, நான் ஒரு சமூக ஆர்வலர், அது இல்லாமல் நான் மாநில பொதுச் செயலாளர் இருக்கிறேன் சிறுபான்மையில, தமிழ்நாட்டிலலாம் எங்கெல்லாம் கனிம வளத்துக்கு இந்த பிரச்சனை வருதோ நான் வந்து அதுக்கு வந்து குரல் கொடுக்குறேன்னு வந்து சொல்லும் போது அந்த மாதிரிலாம் நடக்கல. நானே ஒரு லாரியை பிடிச்சேன், அவரே வந்து வாக்குமூலம் கொடுக்குறாரு. சார் மணல் அள்ளுற இடத்துக்கு வந்து அவர் பேர் கன்னியப்பன்னு, அவர் வந்து ஒரு விறகு வியாபாரி, அவருடைய சொந்த இடத்துல வந்து மணல் வந்து அள்ளுறாங்க, அது உங்களுக்கு தெரியாதான் அப்படின்னு கேட்கும் போது எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை சார், நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னால் முடிஞ்சு போயிடுச்சு. நல்லா ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க, ஒரு பிஜேபியுடைய மாநில பொதுச் செயலாளர் சிறுபான்மையினர் எனக்கு கரெக்டாக வந்து என்ன பண்ணுறான், ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து ஒரு ஃபோன் நம்பர் இவருக்கு பேசுனதுக்கப்புறம் ஒரு ஃபோன் வந்து, ஐயா எனக்கு ரெண்டு லோடு மணல் வேணும். ஏன்பா நான் யார்ப்பா இந்த நம்பர் கொடுத்தாங்கன்னா, இல்லை இல்லை நீங்கள் தான் நான் மணல் வந்து வாங்கி தருவீங்களாமே, நான் வேணா காசு கொடுத்துறேன்னு சொல்லி ஒரு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல அவருடைய பேர் வந்து பார்க்க போனால் சரவணன் சொல்கிறாரு, ட்ரூ காலரில் வந்து பார்க்க போனால் சண்முகம்னு வருது. அடுத்தது வந்து பார்க்க போனால் வந்து ஒரு லேடி வந்து பேசுகிறாங்க, அவங்களும் வந்து இதே மாதிரி வந்து பேசும்போது கனிமொழின்றாங்க. ஆக்சுவலி வந்து அவங்களுடைய பேர் வந்து சீதாலட்சுமி ட்ரூ காலரில் வருது.
ஓகே.
அப்போ கட்சியில் பவரில் இருக்கிற எனக்கே வந்து ஒரு செகண்டில் வந்து நான் அதை தான் வந்து மறுபடியும் அவர் ஃபோன் பண்ணும் போது நான் அந்த ஆர்ஐ கிட்ட சொல்கிறேன், சார் நான் இந்த மாதிரி உங்களுக்கு பேசுனாங்களா நம்ம வந்து நான் அப்போ தான் கேட்டேன், என் நம்பர் எப்படி அவங்களுக்கு போச்சு? அப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அவங்க ரவுடிங்க கிட்ட கொடுத்துட்றாங்க. அதுதான் திராவிட மாடல் ஆச்சு. இது வந்து உதாரணம், நான் நான் ஆதாரத்தோட கொடுக்குறேன், என்கிட்ட ஆதாரம் இருக்குது. இது வந்து தமிழக அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்குமா சார்? வித்தவுட் பர்மிஷன் வந்து மண் இருக்கும்போது அந்த வீடியோவோட என்கிட்ட அனுப்பிச்சிருக்கிறாங்க. நான் உங்கள் யூடியூப்பில் பதிவு பண்ணுறேன். இப்போ ராணிப்பேட்டில் உள்ள அந்த ஆர்ஐ மேலேயும் அவங்க மற்றவங்க மேலே வந்து இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா? இதுதான் சார் நடக்குது. இதை வந்து தான் சார் மாநில தலைவர் வந்து ஒரு ஒரு இன்னைக்கு வந்து இபியில் நடந்த வந்து ஒரு டெண்டர் விஷயத்தையும் கொண்டு வந்தது அண்ணாமலை. இன்னைக்கு உங்களுக்கு தெரியல, ரேஷனில் வெள்ளம் உருகி போகும்போது வந்து கொண்டு வந்தது அண்ணாமலை. இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துல வந்து டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்து கொண்டு வந்தது அண்ணாமலை. அப்போ ஒவ்வொரு ஊழலும் வந்து ஒரு படித்த இளைஞன் கொண்டு வரும்போது அப்போ ஏன் அவருக்கு எதிராக விமர்சனம் நீங்கள் பண்ணுறீங்க?
சரி, இப்போ டிஎம்கே ஃபைல்ஸ்னு நிறைய சொல்றாரு. ஆனா அது பெருசா ஒரு மெட்டீரியலைஸ் ஆக மாட்டேங்குது.
வேலைங்க சார், ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. ஒரு வந்து உங்கள் மேலே நான் வந்து என்னன்னா ஒரு புகார் கொடுக்குறேன்னா அந்த புகாரை அனலைஸ் பண்ணணும். இப்போ வந்து டாஸ்மார்க்கில் போயிருது, உடனே கைது பண்ணுவாங்களா? கைது எப்படி சார் கைது பண்ணுவாங்க? அதுக்கு உண்டான வந்து ஆதாரங்கள்லாம் திரட்டுவாங்க. திரட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன வந்து நடவடிக்கை எடுக்கணுமோ அப்படி தான் எடுக்க முடியும். அப்படி பார்ப்போம்னா நான் கேட்குறேன், எல்லா கேஸுமே வந்து அன்றைக்கே அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? குறைஞ்சது ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் வழக்கு பதிவு பண்ணி இன்றைக்கி நம்மளுடைய நாட்டுடைய சட்டத்திட்டம் எப்படி இருக்குன்னா வந்து இன்றைக்கி சட்டத்தில் ஆயிரம் வழி இருக்குது.
சரி.
முப்பது நாற்பது ஐம்பது வருஷம் வந்து நடக்கும் ஒரு கேஸு, வெளியே தப்பிச்சு வந்துடலாம்னு அந்த தைரியம் தான்
சார். இப்போ டிஎம்கே மேல சொன்னதுக்கு இந்த மாதிரி டைம் ஆகும்னு சொல்றீங்க. ஏடிஎம்கேல நடந்ததுக்கும் அது அதே பொசிஷன் தானே இருக்கு
சார். மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க. எல்லாம் இப்போ அவரும் மாநில தலைவர் அதையும் வந்து சொல்லியிருக்கிறார், யாராக இருந்தாலும் வந்து ஊழல் பண்ணவங்களுக்கு எதிராக வந்து கொண்டு வரும்னு சொல்லிட்டாங்க. எல்லா வழக்கு கோர்ட்டில் இருக்குது. கோர்ட்டில் இருக்கும்போது நம்ம வந்து வாயை திறந்து பேச முடியுமா? இப்போ நீங்கள் என்ன உடனே நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
சார். இப்போ இ
பிஜேபி வந்து உடனே வந்து பிஜேபி தான் காரணம்னு சொல்கிறீங்க. நான் இது பிஜேபி இங்கே வந்து என்ன சார் எத்தனை வருஷம் ஆச்சு சார்?
பதினோரு வருஷம் ஆகுது
பதினோரு அதுக்கு முன்னாடி நடந்த கேஸு சார் இதெல்லாம். ஆனால் இப்போ வந்து பிஜேபி தான் அதுக்கு வந்து காரணம்ன்றாங்க.
சார். டூ தௌசண்ட் நைன்டீன்ல குட்கா ஊழல் வந்து விஜயபாஸ்கர் மேல பதி பதியப்பட்டுச்சுல்ல சார். அது அதனோட பொசிஷன் என்ன சார்?
நடந்துன்னு சார், நடந்துன்னு சார். நீங்கள் கேளுங்க, ஆர்டிஐல போட்டு கேளுங்க. ஏன் உங்களுக்கெல்லாம் தெரியும்ல, வாயை திறந்து மேடைக்கு என்ன மேடைக்கு எல்லாம் பேசுறீங்களா? ஆர்டிஐல போட்டு கேளுங்க
சார். ஒரு தப்பு நடக்குதுன்னா இப்போ மாநில தலைவர் இதை பத்தி பேசினாரு. இப்போ அதோட பொசிஷன் வந்து அடுத்த பொசிஷன் போடலாம் கேட்க தானே சார் கே கேட்பாங்க.
சார். ஒரு விஷயத்த சொல்கிறேன் கேட்டுங்க. இதே வந்து திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது வந்து ஒரு ஒரு பெட்டியில் எடுத்து போய் கவர்னர்கிட்ட கொடுத்தாங்க புகார் பண்ணலாம். அது என்னாச்சு நான் கேட்குறேன் உங்களை
அது அவங்க இப்போ செய்யலைன்னா நம்மளும் செய்ய மாட்டோமா?
சார். நான் ஒரே விஷயம் கேட்டேன், எல்லாமே எடுத்து போய் கொடுத்துட்டாங்கன்னா அதை யார் பங்காளிங்க சார்?
அவங்க ரெண்டு பேரும் பங்காளிங்கன்னு சொல்லிக்கிறாங்க சார். அப் இப்போ அண்ணாமலை வந்து விமர்சனம் வைக்கும் போது அதிமுக திமுக ரெண்டு பேரும் பங்காளிங்க, அவங்களுக்குள்ள பேசிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அப்படியே வச்சுப்போம். ஆனா தப்பு பண்றாங்களா, அது அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும்ல
நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன் கேட்டுங்க. இன்னும் ஆட்சிக்கே நாங்கள் வரல சார். நாங்கள் எப்படி சார் பங்காளி ஆக முடியும்? என்ன சார் நீங்கள் கேட்குறீங்க?
சார். நான் உங்களை பங்காளின்னு சொல்ல, நான் உங்களை வந்து பார்ட் ஆஃப்
அதாவது அறுபது அறுபது ஆண்டு காலமாக திமுகவும் அதிமுக தான் மாறி மாறி வந்தாங்க.
நான் அவங்கள தான் பங்காளின்னு சொன்னேன்
நான் மக்களை பார்த்து கேட்குறேன், ஆட்சிக்கே வரல, யாருங்க பங்காளி? நான் உங்ககிட்ட இந்த முடிவு விட்டுடுறேன்.
சார். நீங்க வீடியோ கூட ரீவைண்ட் பண்ணி பாருங்க. நான் வந்து அதிமுகவும் திமுகவும் தான் பங்காளின்னு அண்ணாமலை சொன்னார்னு சொன்ன தவிர அண்ணாமலை வந்து உண்மைதான் சொன்னார்.
உண்மையாக தானே சொல்லிக்கிறாரு
ஆனா அவங்க மேல நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கல.
சார். மறு மறுபடியும் வந்து காத்துருங்க. ஏன்னா தீர்ப்பு வந்து என்ன ஒன்றா வந்து அதான் என்ன சொல்லுவாங்க, ஆயிரம் நிர வந்து நிரபராதிகள் வந்து தண்டிக்க, என்னது ஆயிரம் குற்றவாளிகள் வந்து என்ன சொல்லுவாங்க,
ஆயிரம் ஆயிரம் குற்றவாளிகள் த தப்பிச்சாலும் ஒரு நிரபராதி தண்டிக்க பண்ணிக்கூடாது
தண்டிக்கப்படக்கூடாது. புரியுதுங்களா? அந்த மாதிரி வந்து எதனால் ஒன்று நான் வந்து D M K files one files two என்னுடைய தலைவர் ஆதாரத்தோடு வந்து கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்துட்டாரு.
சார். அப்போ ஏடிஎம்கே ஃபைல்ஸ் என்னாச்சு
நல்லா சார். ஏடிஎம்கே ஃபைல்ஸும் வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க, அதுவும் நிலுவையில் இருக்குது. யார் சார் தப்பிச்சாங்க சார்? பேப்பர்லாம் படிக்கிறது இல்லையா? இப்போ யார் யார் மேலெல்லாம் வந்து வந்துருக்குது? எடப்பாடி பழனிசாமி அட்டன் பண்ணுறாரு, ஓபிஎஸ்ஸாக அட்டன் பண்ணுறாரு, அங்கே வந்து யார் யாரெல்லாம் எல்லாரும் அட்டன் பண்ணுறாங்க. கோர்ட்டில் போயிட்டு வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறாங்க, நாங்கள் சுதந்திரமாக ஒன்றும் தமிழ்நாட்டில் நாங்கள் ஒன்றும் ஆட்சிக்கு வரல. அதெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னேன், தமிழ்நாடு விஷயத்தை பேசுவீங்களான்னு வந்து அதுதான் முன்னாடியே வந்து கேட்டேன். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நான் பிஜேபி வராது வராதுன்னு சொன்னாங்க, வந்துட்டாங்க. பிஜேபி வராது வராதுன்னு சொன்னாங்க, நாலு எம்எல்ஏ பிடிச்சிட்டாங்க. பிஜேபி முஸ்லீம்களுக்கு எதிரானவங்கன்னு சொன்னாங்க, அந்த மாயத்திலையும் வந்து கீச்சிட்டோம். இன்னைக்கு யார் யாருக்கு வச்சு அந்த அரசியல் பண்ணுறாங்கன்னு வந்து உங்களுக்கும் நல்லா தெரியும்.
சார்? இப்போ முஸ்லீமுக்கு எதிரானவங்களையும் ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னும் போது வக்போர்டு பில்லை வந்து கொண்டு வந்ததை வந்து அதிமுக திமுக ரெண்டு பேரும் தானே எதுக்குறாங்க.
ம்
தீர்மானம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தானே நிறைவேற்றிருக்காங்க.
அந்த வக்போர்டை வந்து இது திருத்த சட்டம் கொண்டு வரான்னு சொன்னது யார் போய் வந்து பிரதமர்கிட்ட கொடுத்தாங்க?
மோடி கிட்ட தான் கொடுத்தாங்க.
யார் கொடுத்தாங்க?
முஸ்லீம் அமைப்புகள் கொடுத்தாங்க.
இதை சொல்லுங்கள் முதல்ல. அங்கே வந்து ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஒரு சார் ஒரே ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க சார்.
சார், எல்லா முஸ்லீம் அமைப்புகளும் சேர்ந்து கொடுத்தாங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியுமா?
ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்லாம் தெளிவாக இருக்கிறாங்க சார். இன்றைக்கி என்ன ஒன்றா வந்து பத்தில் ரெண்டு பேர் கல்லா கருப்பாடு இருக்குது. தயவுசெய்து ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. நான் வந்து எங்களுடைய கபரஸ்தான் ஆகட்டும், எங்களுடைய மசூதியாகட்டும் சார், ஒரே ஒரு சார் இருங்க, ம மசூதியாக இருக்கட்டும், தர்காவாக இருக்கட்டும், இன்றைக்கி ஒரே விஷயம் தான்.
அப்போ அப்போ வக்ஃப் போர்டு பில்ல வந்து
இன்றைக்கி வந்து அவங்களுக்கே எங்கே இருக்குதுன்னு தெரில. இன்றைக்கி வந்து அறுபது ஆண்டு காலம், தயவுசெய்து புரிஞ்சுக்கணும், அறுபது ஆண்டு காலம் திமுகவும் அதிமுக தான் மாறி மாறி வந்திருக்குது. வக்ஃப் சொத்து யார் யார் இருக்குது, யார்கிட்ட இருக்குதுன்னு வந்து தெரியாது. நான் வந்து உங்களுக்கு கோயில் சொத்து கூட சொல்கிறேன். இதை வந்து நீங்களும் நானும் வந்து வந்து என்ன ஒன்றா வந்து அந்த பட்டா போட்டோ இல்லை வந்து சட்ட விரோதமாக வந்து நம்ம குடியேற முடியாது. அரசியல் செல்வாக்குள்ளவங்க என்ன பண்ணுறாங்க, அதை வச்சுக்கிட்டு தொண்ணூத்தொம்பது வருஷம் லீஸுக்கு எடுத்துகிட்டு அந்த பணத்தை அவங்களே சுருட்டிக்கிறாங்க. உதாரணத்துக்கு உங்களுடைய உங்களுடைய அறநிலைத்துறையுடைய சொத்தை மீட்டோம் மீட்டோம் மீட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் யார்கிட்ட மீட்டோம்னு கணக்கே இல்லை. எந்த ஏன் அவன்கிட்ட வந்து இத்தனை வருஷம் வந்து ஆண்டு அனுபவிச்சாலும் அவன்கிட்ட என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, எவ்வளோ வாடகை வாங்குனீங்க? நான் அதே தான் வந்து மறுபடியும் சொல்கிறேன். வக்போர்டுடைய சொத்தை வந்து அந்த இடத்துல ஒரு கமிட்டியை உருவாக்க போகிறதுக்கு வந்து முஸ்லீம்கள், அது நான் கூட வந்து அந்த இடத்துல சொல்கிறேன், அதாவது வெளியே இருக்கிற நான் முஸ்லீம்ஸ் வேண்டாம், ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜோ ஒரு ரிட்டையர்ட் சுப்ரீம் கோர்ட்டை சேர்ந்தவரோ இல்லை ஒரு ஐஏஎஸோ ஒரு ஐபிஎஸோ இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்களை வந்து என்னென்னா ஒரு கமிட்டி அமைச்சிட்டு அது வந்து தீர விசாரிக்க சொல்கிறதால எதிர்கட்சிகள் கொடுத்த பதினாலு வந்து என்னென்னா இந்த திருத்தங்கள் கூட வந்து அது வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க முப்பதோ நாற்பதோ வந்து கொடுத்தேன்னு சொன்னாங்க. அதில் பதினாலு வந்து கொடுத்துட்டு எல்லோருடைய வந்து அனு அனுமதியில் தான் வந்து இது வந்து இந்த பில்லை இன்னைக்கு பாஸ் பண்ணுறாங்க. இதற்கு இஸ்லாமிய அமைப்பே துணை. தயவு செய்து வந்து புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன்.
அதான் சார்.
ஆனால் இதை வச்சு இவங்க வந்து அரசியல் பண்ணுறாங்கன்னா நான் வந்து ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். நான் இன்னைக்கு என் முஸ் இஸ்லாமிய சமூக சமுதாயத்தை கேட்குறேன், இன்னைக்கு எத்தனை பேர் உங்கள் பசங்களுக்கு வந்து உதவி பண்ணுறாங்க? எத்தனை பேர் இன்னைக்கு பொருளாதாரத்தில் மீண்டு வந்துட்டாங்க?
அதான் சார் நீங்க நீ
எத்தனை பேர் கோரிக்கையை நிறைவேற்றினாங்க? இன்னைக்கு ஜவாஹிருல்லா திமுக இருக்கிறாரு கூட்டணி கட்சியில், என்ன பண்ணிட்டாரு? இன்னைக்கு நான் வந்து அதே இதில் வந்து நாசர் இருக்கிறாரு, இனே வந்து செஞ்சி மஸ்தான் இருக்கிறாரு, இன்னைக்கு வந்து உங்களுடைய நீங்கள் சொன்ன அந்த எம்பி வந்து வக்போர்டுடைய தலைவர் நவாஸ் கனி இருக்கிறார். நான் கேட்குறேன் இஸ்லாமியர் பற்றி, இவங்கெல்லாம் வந்து ஓட்டு நிற்கிற நேரத்தில் தான் உங்களை வந்து சந்திக்கிறாங்க தவிர மற்ற நேரத்தில் இவங்களாம் என்ன பண்ணாங்க? நீங்கள் கேள்வி கேளுங்க, வக்குடைய சொத்து எத்தனை, அதுலேருந்து வர வருமானம் என்ன, அது என்ன பயன்பாட்டுக்கு கொண்டு வரீங்கன்னு கே கேள்வி கேட்க சொல்லுங்கள்.
சார் அதான் சார் நீங்க ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கீங்க. இப்போ திமுகவுக்கு வந்து விமர்சனம் வைக்கிறோம், அவங்க நம்ம கூட்டணி போறதுல விமர்சனம் வச்சுட்டோம். இப்போ ஏடிஎம்கேவும் அந்த வக்ஃப் வாரிய சொத்துல கொள்ளடிக்கிறாங்கன்ற ஒரு விமர்சனம் இருக்குல்ல, அவங்க கூட நீங்க கூட்டணி போனா அந்த மக்கள் எப்படி ஏத்துக்குவாங்க?
நான் கொள்ளடிக்கிறேன்னு சொன்னேன்னா,
நீங்க தானே சொன்னீங்க இப்போ.
நான் சொன்னது ஆண்டாண்டு காலமாக வந்து அனுபவிச்சது இவங்க ரெண்டு பேர். அந்த சொத்து வந்து யார்கிட்ட இருக்குது அதை வந்து வெளியிடுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க சார். இங்கே வந்து நகையும் சதையும் இருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்து இவங்க வந்து இவங்களுக்கு வந்து நகையும் சதையமாக என்னன்னா வெளியால் வந்துடக்கூடாதுன்னு உறுதியாக இருக்கிறாங்க. அவங்க செய்த கள்ளத்தனம் வெளியில் தெரிஞ்சிடக்கூடாது மக்கள்கிட்ட. இப்போ மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க, மக்கள் இன்றைக்கி வந்து என்னென்னா விழித்து கொண்டார்கள். உங்களை மாதிரி யூடியூப் சேனல்லாம் வந்து என்னென்னா வந்து ஃபுல் டீட்டெயிலோடு கொடுக்கும் போது இன்றைக்கி டிவி பார்க்குறானோ இல்லையோ, பேப்பர் படிக்கிறானோ இல்லையோ, ஆண்ட்ராய்டை தட்டினா அது உண்மை தெரிஞ்சிருது.
இன்னைக்கு யார் அரசியல் பண்ணுறாங்கன்னு வந்து சார் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இன்னைக்கு நீங்கள் ஓட்டு கேட்கணும்னு கூட அவசியம் எல்லாம் இல்லை. யார் நல்லவன்னு வந்து மக்கள் தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்டுறாங்க. இப்போ இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நீங்கள் பெரிய சேஞ்சஸ் பார்க்க போகிறீங்க. நான் என் சமுதாயத்துக்கு மட்டும் வந்து சொல்ல வரல, அதை தான் வந்து எடுத்துக்காட்டுக்கு உதாரணத்துக்கு நான் வந்து அறநிலையத்துறையை அங்கே வந்து வச்சுட்டேன் சார். உங்கள் இது நம்ம வரி பணம் சார். நம்ம வரி பணம் என்ன பண்ணாங்கன்னா நம்மளுக்கு எதிராகவே திருப்பி இன்னைக்கு விலைவாசி நம்ம கூடி போயிடுச்சு, போதை கலாச்சாரம் துணி இதுவாயிடுச்சு, இன்னைக்கு வந்து சாராயம் வந்து அதிகமாகிடுச்சு. எத்தனை பேர் சார் இறந்தவனுக்கே பத்து லட்சம் கொடுத்த கவர்மெண்ட் சார் இந்த கவர்மெண்ட்டு. ஆனால் இன்னைக்கு மற்ற இதுக்கெல்லாம் பார்த்தா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வந்து கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ண போனால் அவனை எழுந்து லாரி ஏற்றி கொன்னுடுறாங்க. மக்கள் அஞ்சப்படுறாங்க. அதால் தான் இங்கே உதாரணத்துக்கு நான் கூட வச்சேன். இன்னைக்கு கனிம வளத்துக்காக குரல் கொடுத்தவரை வந்து கம்ப்ளைண்ட் எடுக்கல. காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? சிஎம் கட்டுப்பாட்டில் இருக்குது. சிஎம் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறாரு?
தெரியலையே.
நீங்களே தெரியலன்னு சொல்கிறீங்க போது அப்போ பொதுமக்களுக்கு எப்படி தெரியும்? சிஎம்ஏ வந்து என்னென்னா வந்து என்னன்னா அவர் கண்ட்ரோலில் இல்லை. இன்னைக்கு வந்து அவரை டேக் கேர் பண்ணியிருக்கிறாங்க. அவர் சீட்டில் ஏதி கொடுக்குதோ அவர் படிக்கிறார் தவிர உண்மை நிலை நம்ம முதலமைச்சருக்கு தெரியல. இப்போ கூட வந்து முதலமைச்சர் இதை நடவடிக்கை எடுப்பாரான்னு தான் வந்து கேட்குறேன். ஏன்னா நான் இப்போ கூட மரியாதையோட முதலமைச்சர் ஏன் சொல்கிறேன்னா வந்து உங்களுக்கும் அவர் தான் ஏழு கோடி மக்களுக்கு முதலமைச்சர், எனக்கும் ஏழு கோடி முதல் கட்சி ரீதியாக வந்து வேறு மாதிரியாக இருக்கும். அது கட்சி தலைவரை நான் விமர்சனம் பண்ணலாம். ஆனால் முதலமைச்சர் எனக்கும் முதலமைச்சர் தானே. அப்போ நான் ஏதாவதுனா என் முதலமைச்சர் தான் நானும் கோரிக்கை வைக்க முடியும்.
சரி, இப்போ வக்ஃப் போர்டு பில்லை பத்தி பேசும்போது ஒரு முக்கியமான விஷயம் சொல்றீங்க வந்து, அ அதுல வந்து அ மக்களுடைய பயன்பாட்டுக்காக, அதாவது முஸ்லீமோட பாதுகாப்புக்காக கொண்டு வராங்க அப்படின்னும்போது, இப்போ வந்து அந்த சி- இப்போ வந்து கொண்டு வந்த திருத்தத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கமிட்டிக்குள்ள ரெண்டு நான் முஸ்லீம்ஸை கொண்டு வரலாம் அப்படின்னு த- சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இதே வந்து ஒரு இந்துவோட போர்டு இருக்கு, இப்போ இந்து என்டோமெண்ட் இந்து அறநிலையத்துறை இருக்கு, அங்க வந்து நம்ம ஒரு முஸ்லீமை கொண்டு வந்து அந்த கமிட்டியில போட நம்ம ஒத்துக்குவோமா?
சார் இதை நான் வந்து யூடியூப்லேயே நான் பேசிட்டேன். நல்லா ஒன்று சொல்கிறேன் கிடையாது. நான் ஒரு அரசியல்வாதியாக இப்போ எப்பயுமே பேச மாட்டேன். ஒரு காமன் மேனாக தான் இந்த இடத்துல பேசுகிறேன். இன்றைக்கி வக்ஃப் போர்டில் என்னை பொறுத்த அது சரியாக வராது. அப்படி நீங்கள் வந்து நான் முஸ்லீம்ஸை வந்து போர்டில் வந்து நீங்கள் கொண்டு வரேன்னு சொன்னீங்கன்னா அறநிலைத்துறையிலையும் போடுங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து கிறிஸ்துவ சபைகளையும் கொண்டு வாங்க. ஏன் அதை வந்து கொண்டு வர மாட்டேன்றீங்க? நான் எதனால் வந்து நிறைய நிறைய பேர்கிட்ட ஒன்று சொல்கிறேன்
சார், இதுல ஒரு முக்கியமான விமர்சனமும் இருக்கு. ஏன்னா இப்போ பிஜேபியை பொறுத்தவரை அவங்களுக்கு வந்து அஹ், முஸ்லீம்ல இருந்து எம் எம்எல்ஏஸ் எம்பிஸ் வந்து இருந்தா தானே அந்த கமிட்டியில போட முடியும். அதனால அவங்களுக்கு முஸ்லீம் எம்பிஸ் எம்எல்ஏஸ் இல்லை, அதனால தான் நான் முஸ்லீம்ஸை கொண்டு வராங்கன்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
சார். தயவு செய்து ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க சார். பிஜேபி கவர்மெண்ட்டு எல்லாமே வந்து அரசியல் எலெக்ஷன் வர நேரத்தில் வந்து இது முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் இதை சாதிக்கலான்னு வந்து பண்ணலை. நீங்கள் ஒவ்வொரு எலெக்ஷனில் பாருங்கள், சிஏ சட்டமாக இருக்கட்டும், இந்த இதுவாக வக்கு கூட வந்து எலெக்ஷன் டைமில் அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் தான். அவங்க வந்து அவங்க ஸ்டாண்டர்டில் வந்து ஒரே நாடு ஒரே சட்டம், என்ன பிரச்சனை? நான் வந்து இது எங்களுடைய ச இஸ்லாமிய சகோதரர் சில பேர் எதிர்க்கிறாங்க. ஆனால் நான் ஒரே எந்த நாட்டில் இந்த மாதிரி வெவ்வேறு சட்டம் இருக்குது? இன்னைக்கு செக்குலரிசம் வந்து சொல்கிறீங்க நம்ம நாடு.
இ- இந்தியாவோட பன் இந்தியாவோட அடையாளம் பன்முகத்தன்மை தானே சார்?
இன்னைக்கு சார் ஒரே விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க, ஒரே நாடு ஒரே சட்டம் யாருக்கு என்ன பாதிப்பு? ஒரே நாடு ஒரே எலெக்ஷன் சொன்னால் யாருக்கு என்ன பாதிப்பு?
பாதிப்பு இருக்குல்ல சார்.
மக்களுடைய சார் ஒன்றே சார், பாதிப்புன்னு வந்து யார் சொல்கிறீங்க? நீங்கள் சொல்லி என்ன பாதிப்பு? நான் உங்களை கேட்கலாம்ல சார்.
ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கான தனித்தன்மை வந்து இருக்குல்ல சார்.
ஒரு விஷயத்த சொல்கிறேன், ஒரே அதாவது ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வந்து ஒரே நாளில் வைக்க முடியாது சார். ஆனால் அது வந்து இதுக்கு முன்னாடி அப்படி தான் சார் இருந்தது.
அறுபது நாள் வந்து அறுபத்தஞ்சு நாளைக்குள்ளே எல்லாம் ஒத்து மட்டமாக வச்சு அடுத்த நாலரை வருஷம் வந்து நிம்மதியாக வந்து இது நடத்தலாம் சார். மக்கள் பணத்தை வந்து வீணடிக்கக்கூடாதான் வந்து பிரைம் மினிஸ்டர் நினைக்கிறாங்க, இந்த பிஜேபி கவர்மெண்ட் நினைக்குது. ஒன்று, நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மக்களை பார்த்துக்கிறேன். த தமிழர்களுக்கு த இந்துக்கு இது இது சட்டம், இது நிதி, இல்லை இங்கே முஸ்லீம்களுக்கு இதுதான், கிறிஸ்டினுக்கு ஏதாவது வந்து பாகுபாடு இருக்குதா? நம் இந்த பிஜேபி கவர்மெண்ட் பண்ணிருக்குதான்னு ஏதாவது சொல்லுங்கள். நான் வந்து எதிர்த்து நிற்கிறேன்
சார். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், இப்போ வந்து வக்ஃப் போர்டு பில்லை வந்து எதிர்த்து வந்து எதிர்த்து வந்து தீர்மானத்தில் வந்து அதிமுக கையெழுத்து போட்டிருக்காங்க. இது கூட்டணிக்கு வரும்போது நீங்க கொஸ்டின் கேட்பீங்களா, ஏன் கையெழுத்து போட்டீங்கன்னு?
சார். ஒரே விஷயம் கேட்டுங்க, கூட்டணி வேற கொள்கை வேற. இன்றைக்கி எங்களுடைய பிஜேபி கவர்மெண்ட் அங்கே நிற்குதுன்னா பதினோராவது இடத்துலேருந்து அஞ்சாவது இடம் இருக்குது, அஞ்சாவது இடத்துல மூணாவது இடத்துக்கு தான் நோக்கி போகிறாங்க தவிர, இன்றைக்கி நாடை எப்படி வளர்ச்சி பாதை கொண்டு போகலான்னா அதுக்கு முன்னாடி நாட்டுக்குள்ளே வந்து சீர்திருத்தங்கள் தேவை. இன்றைக்கி வந்து மதத்தை வச்சியோ ஜாதியை வச்சியோ அரசியல் பண்ணுறவங்க இவங்களுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடணும், புரியுதுங்களா? அது பாதிப்புகள் இருக்கும், இஸ்லாமியருக்கும் பாதிப்பு இருக்கும், இந்துக்களுக்கும் பாதிப்பு இருக்கும், கிறிஸ்துவர்களுக்கும் பாதிப்பு இருக்கணும். ஏன்னா ஒரு ஒரு சிஸ்டம் உள்ளே கொண்டு வரும்போது வந்து உங்களுக்கு இப்போ இப்போ ஒரு மேம்பாலம் போடுறீங்க, இன்றைக்கி அந்த இடத்துல ஒரு ஆயிரம் வீடு இடிக்கல, இன்றைக்கி ஒரு ஏர்போர்ட் கொண்டு வரீங்க, இன்றைக்கி ஒரு ஊரை அழிக்கல. நான் கேட்குறேன் சார், எதனால் வந்து நீங்கள் சொல்கிறீங்க இன்றைக்கி நிலைமை எப்படி இருக்குது, நாளைக்கு பத்து கோடி பேர் இதை ட்ராவல் பண்ணணும், நீங்கள் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலையா? அப்படி இருக்கும்போது வந்து ஒரு நாடை வந்து சீ சீர்திருத்தம் பண்ணணும்னா கொஞ்சம் சில பேர் பாதிப்பு இருக்க தான் செய்யும்.
அந்த பாதிக்கப்பட்டவங்க அந்த பாதிப்பை சார் உங்களுக்கும் வரும், எனக்கும் வரும் சார்.
அது தாங்கி தான் சார் ஆகணும் சார். எனக்கும் அந்த பாதிப்பு வரும் சார்.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு சரி சரியான நடம் சரியான
வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க சார்? மறுபடியும் சொல்கிறேன், எண்பது வருஷம் விட்டீங்க, எண்பது வருஷத்தை விட்டுட்டீங்க காங்கிரஸ். இன்னைக்கு வந்து சுயலாபத்துக்காக இந்த நாட்டை பிரிவினைப்படுத்திட்டீங்க. இன்னைக்கு அதில் வந்து என்னன்னா, இன்னைக்கு வந்து ஒரு ஜாதியை உள்ளே கொண்டு வந்துட்டீங்க, ஒரு மதத்தை கொண்டு வந்துட்டீங்க. எல்லாமே வந்து இன்னைக்கு ஆறு மாதிரி ஒச்சின்னு போகும்போது இது எல்லாம் ஒருங்கிணைக்கணும்னா வந்து சார் இந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல உடஞ்சி உடஞ்சி தான் போகும். அதை தான் வந்து இந்த பிஜேபி கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ பிஜேபி இஸ்லாமியர்களுக்கு எதிர்த்து, கிறிஸ்தவர்களுக்கு எதிர் வந்து நீங்கள் சொல்கிறீங்க. ஏன் இந்துக்களே எதிரி தான் வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் கவலைப்படல. இன்றைக்கி நான் கேட்குறேன், இன்னைக்கு பிரதமருக்கு எழுபத்தஞ்சு வயசு வரப்போது, இப்படியே பிஜேபி போயிடுமா? இதுக்கப்புறம் வந்து இது காலத்தின் போக்கில் வந்து யாராவது மாற்றம் வந்தால் என்ன பண்ணுவாங்க? இதுதான் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஆதார் யார் கொண்டு வந்தது? ஒரே ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் யார் கொண்டு வந்தது?
காங்கிரஸ் கொண்டு வந்தாங்க, மோடி கொண்டு வந்தாரு, காங்கிரஸ் கொண்டு வந்தாங்க.
இன்னைக்கு நீட் யார் கொண்டு வந்தது? ஏன் அவங்களால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல?
இப்போ அவங்ககிட்ட மெஜாரிட்டி இல்லை.
ஏன்னா அவங்க கூட்டணி கட்சிகளை ஒத்துக்கல.
ஆமாம் சார்.
ஆனால் இங்கே அப்படி இல்லை, என் ஆட்சியே போனாலும் நான் வந்து அந்த இடத்துல வந்து நிறைவேற்றினேன்னு சொல்கிறாங்க. அதுதான் தைரியம். அதுதான் வந்து என்னன்னா ஒரு ஒரு இரும்பு மனிதன் சொல்றது.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ஜெய்ஹிந்த்.